கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நம்ம வாசிக்க போகிற சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பத்து. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் கொம்பை கர்த்தர் காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துகிறார். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர் சொல்லி தாவீது ராஜா சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. அப்படித்தான் நம்ம கொம்புகளை அவர் உயர்த்தி வைப்பார். ஒரு நாளும் நம்மளை தாழ்த்த மாட்டார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம கர்த்தருக்குள் கடந்து வரணும் தேவ பிள்ளைகளே. அப்போ தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம எங்கேயோ இருந்துட்டு எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டால் கிடைக்காது தேவ பிள்ளைகளே. கர்த்தரோட சந்நிதிக்கு நம்ம கடந்து வரணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுவார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆத்மாவு இன்றைக்கு தேவ பிள்ளைகளை உள்ள உள்ளத்தில் இருக்குது. ஹல்லேலூயா. புது எண்ணெய், ஹல்லேலூயா, புது எண்ணெயால் அவரை அபிஷேகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆத்மாவு நம்ம உள்ள வரும்போது நம்ம மகிழ்ச்சி, நம்மளோட சந்தோஷம், நம்மளுக்கு புத்தி சக்தி, நம்மளோட ஞானம் வர்த்திக்கும். அல்லேலூயா தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா. நம்ம கவலைப்பட மாட்டோம். எப்போது சந்தோஷமா தெளிஞ்ச புத்தியோட விழிப்புணர்வோட நம்மளை ஒரு ஒரு நாளும் இருப்போம். ஞானத்தோடு இருப்போம். வேதம் படிக்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை, கர்த்தரோட வேத வசனத்தை படிக்கணும் தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த வேதாகமத்தை படிக்கணும். அறுபத்தாறு புஸ்தகம் பரிசுத்த வேதாகமத்தை படிக்கணும். ஹல்லேலூயா. இது படிக்கும்போது இருக்கிற மகிழ்ச்சி, சந்தோஷம் சொல்லவே முடியாது. கர்த்தருடைய வார்த்தை தேனிலும் மதுரமான வார்த்தை. ஹல்லேலூயா. அவரோட வார்த்தை தேனை காட்டிலும் ருசி உள்ளது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாவில் அது வைக்கும்போதும் அதோட ருசி தெரியும். யாரு தேனை ருசி பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ருசியே தெரியும். ருசி பார்க்காதவங்களுக்கு தேனோட ருசி தெரியாது. அது மாதிரி தான் வசனத்தை படித்து நம்ம ருசி பார்க்கணும். எப்படி உற்பத்தி தொட்டு வெளிப்பாடு வரை படிக்கணும். அப்போ தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். புது எண்ணெய் கொண்டு என்னை அபிஷேகம் செய்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்தாத்மாவு நம்ம உள்ள வரும்போது நம்மளுக்கு சக்தி வரும். ஹல்லேலூயா. வேத வசனம் படிக்குவான் கர்த்தர் நம்மளுக்கு ஞானத்தை தருவார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்போ உங்கள் ஹிருதயத்தில் என்ன இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். என்னோட இருதயத்தில் என்ன நான் சிந்திக்கிறேன்னு சொல்லி எனக்கு மாத்திரம்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி தான் பரிசுத்த ஆத்மாவுக்கு மாத்திரமே கர்த்தாரோட ராஜ்யம் என்னன்னு சொல்லி தெரியும், ஆராய்ந்து பார்க்க முடியும். பரிசுத்த ஆத்மாவும் நம்ம உள்ளே வந்தால் தான் கர்த்தரோட ராஜ்யம் என்னன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். பரிசுத்த ஆத்மா நம்மோட இல்லைன்னா நம்மளுக்கு கர்த்தரோட ராஜ்யம் எப்படிப்பட்டதுன்னு தெரியாது தேவ பிள்ளைகளே. அதனால் வேத வசனத்தை உற்பத்தி தொட்டு வெ வெளிப்பாடு வேறு நம்ம படிக்கணும். கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய ஹிருதயம் திறந்த புஸ்தகமாக இருக்கணும். அப்போ தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இந்த வேத வசனம் இன்றைக்கு வாசிப்பதற்கு கர்த்தர் நம்மளை சகாயத்தார். அவருக்கு நன்றி. நம்மளை ஏவரையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.